இந்த வீடியோவில் நம்ம சிறுநீரக கற்கள் அதை பற்றியும் அதில் ஹோமியோபதி மருத்துவத்தினுடைய மகத்துவத்தை பற்றியும் நாம் இதில் தெரிஞ்சுக்கலாம். சிறுநீரக கற்கள் பொதுவாகவே வந்து ரொம்ப தொந்தரவு கொடுக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இது வந்துட்டாலே நிறைய நம்ம வந்து நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை வந்து ரொம்ப சுருக்கிக்க வேண்டியது. நான் நிறையா தூரத்துக்கு ட்ராவல் பண்ண முடியாது, இந்த வேலை பார்க்க முடியாது அப்படின்ட்டுலாம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு இதாக பார்க்குறோம். அதே போல் என்னென்னா, இந்த தொந்தரவு வந்துட்டால் ஒன்று எல்லோரும் போய் அந்த சர்ஜரி பண்ணிக்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இது எதுலேயுமே சரியாகாது, எவ்வளோ நாள் கழிச்சுனா திருப்பி திருப்பி வந்துட்டே இருக்கும் அப்படின்னு அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு துன்பத்துக்கு ஆளாயிடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பட் இதுக்கெல்லாம் விடிவு இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? ஹோமியோபதி மருத்துவ முறையில் இதுக்கு சிறுநீரக கற்களுக்கு 100% நல்ல மருத்துவம் வந்து இருக்குது. 100% அப்படின்னு சொல்கிறது எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, ஒன்று இப்போ கல் இருக்குது அப்படின்னா அதையும் குணப்படுத்த முடியும். திருப்பி வராமல் இருக்கிறதுக்கும் இதில் ஒரு சில மருந்துகள் இருக்குது. ஸோ அவங்களுக்கு வாழ்நாள் பூரா இந்த மாதிரி தொந்தரவை கம்ப்ளீட்டாக நீக்க முடியும். இந்த சிறுநீரக கற்கள் வந்து பொதுவாகவே யாருக்கு நிறையா வருதுன்னா ஆண்களுக்கு தான் நிறையா வருதுன்னு சொல்கிறோம். ஏன்னா டெஸ்டோஸ்டிரோனோட அளவு அதிகமாக இருந்தது அப்படின்னா சிறுநீரக கற்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு ரிசர்ச் சொல்லுது. ஆனால் இந்த டெஸ்டோஸ்டிரோன் வந்து ஒரு சில சமயங்களில் பெண்களுக்கும் வருது. ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமனாக பெண்களுக்கு டெஸ்டோஸ்டிரோன் அல்லது ஆண் தன்மையுடைய இந்த ஹார்மோன்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறதுல ஒரு சில ஹார்மோனல் சேஞ்சஸில் வரும். அதில் குறிப்பிட்டப்பில் எது அப்படின்னா பிசிஓடி அப்படின்னு நம்ம இப்போ கேள்விப்படக்கூடிய சினைமுட்டை பையில நீர்க்கட்டி இருக்கக்கூடியது. இந்த தொந்தரவு இருக்கக்கூடிய பெண்களுக்கும் சிறுநீரக கற்கள் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நாம சொல்கிறோம். இந்த சிறுநீரக கற்கள் ஒரு தடவை வந்துட்டால் வாழ்க்கையில் அது எப்போதுமே பிரச்சனை தானா அப்படின்னா கிடையாது. இப்போ நீங்கள் இப்படி தெரிஞ்சுக்கலாம், நிறைய பேருக்கு வந்து இது தவிர வந்து என்ன காரணத்தினால வருது அப்படிங்கிறது இன்னும் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னாலும் மக்கள் மனதில் என்ன ரொம்ப ஆழ்ந்து பதிஞ்சு போயிருக்குன்னா, நம்மளுடைய சாப்பாடு முறைகளால் தான் இது அதிகமாக வருது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தோணுது. பொதுவாகவே இது வந்துட்டால் என்ன பண்ணுவாங்க, கீரை சாப்பிட மாட்டாங்க, பால் சாப்பிட மாட்டாங்க, இந்த கால்சியம் அதிகமாக எது எதெல்லாம் இருக்கோ அந்த உணவு வகைகளெல்லாம் தவிர்த்துடுறாங்க. நான் டாக்டர் வித்யா பிரியதர்ஷினி, ராமநாதபுரத்தில் 2003லேருந்து ஹோமியோபதி மருத்துவராக பணியாற்றிட்டு வரேன். கிடையாது. ஸோ அது வர்றதுக்கான காரணங்கள் வந்து நிறையா இருக்குது. நம்ம முன்ன பார்த்த மாதிரி ஹார்மோனல் ப்ராப்ளம்லேருந்து நம்மளுடைய பழக்க வழக்கங்கள்லேருந்து இதெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதனால் இதை மட்டுமே நம்ம வச்சு முடிவுக்கு வர வேண்டியதில்லை. ஸோ இதை எப்படி சரிப்படுத்திக்கலாம்? ஹோமியோபதியில் இதற்கான மருந்துகள் வந்து நிறையா இருக்குது. நீங்கள் அதை வந்து அந்த தகுந்த மருத்துவரை போய் நீங்கள் சந்திச்சிங்க அப்படின்னா அவர் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் கைட் பண்ணுவார். இதுக்கு பேசிக்கலாக என்ன பண்ணால் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எப்போதுமே வந்து சிறுநீரக கற்கள் ஒரு எமர்ஜென்சியாக தான் ட்ரீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா எடுத்தோன்னே சிறுநீரக கற்கள் வந்து வலி உண்டு பண்ணுறது கிடையாது. இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, நம்மளுடைய இடுப்பு பகுதியில் வலி ரொம்ப இருக்குது, ஸோ அப்போ எனக்கு வந்து கல் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எல்லா வலிகளுமே வந்து இந்த மாதிரி இடுப்பு பகுதியில் வரக்கூடிய வலிகள் எல்லாமே சிறுநீரக கற்கள் காரணமாக தான் வருதுன்னு கிடையாது. இன்னொன்று சொல்லுவாங்க, எனக்கு முன்னாடி இருந்துச்சு இப்போ வலிக்குது, ஸோ அதனால அதான் இருக்கலாம் அப்படின்னா, சிறுநீரக கற்கள் வலி வந்தால் எப்படி வரும் அப்படின்னா, உடனே நீங்கள் போய் மருத்துவரை பார்க்கக்கூடிய அளவுக்கு தான் அது இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒன்று கற்கள் அசைஞ்சு கீழே நீர்த்தாரை வழியாக கீழே இறங்க ஆரம்பித்தாலோ அது அசைவு கொடுத்தாலே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிவியரான பெயின் இருக்கும். வரும்போது அதிக வயிற்று வலி, நீர் போகிறதுல எரிச்சல், ஒரு சில சமயங்களில் நீரில் ரத்தமே சேர்ந்து போகக்கூடிய அளவுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கும். காய்ச்சல் மைல்டாக இருக்கலாம், வாமிட்டிங் நிறையா இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை இருந்ததுன்னா நம்ம உடனே மருத்துவரை போய் சந்தித்து இமீடியட்டாக வந்து நம்ம ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது நம்ம ரொம்ப பயப்படக்கூடிய விஷயம் கிடையாது. இதில் ஒரு சில சமயம் என்ன ஆயிடும்னா, கல் பெருசாக இருந்தால் நீர்த்தாரைகள் வழியாக வந்து அது அடைப்பை ஏற்படுத்திடும். ஸோ அதனால் சிறுநீர் வெளியேற முடியாமல் மேலே கிட்னி வரைய வீங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். இதெல்லாம் வந்து என்ன பண்ணுவோம்னா கிட்னியையும் பாதிக்க ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து உதாசீனப்படுத்தக்கூடாது. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு போனோம்னா அந்த டாக்டர் வந்து வலி தெரியாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு இன்ஜெக்ஷனோ ஏதோ கொடுப்பாங்க. உடனே என்ன நினைப்போம், நம்மளுக்கு தான் வலி நின்றுச்சே, இப்போ நீ அடுத்து வந்தால் பார்த்துக்கலாம்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த கல் இப்படி அடைச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய கிட்னியில் வீக்கம் ஏற்படுத்துறதுக்கும் நீர் சேர்றதுக்கும் நிறையா வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்தால் கண்டிப்பாக உங்களோட கிட்னியை அது பாதிக்கும். அதில் உள்ள யூரியா கண்டென்ட் கூடி கிட்னிக்கு பாதிப்பு ஏற்படுத்தலாம். அதனால இமீடியட்டாக இதை கம்ப்ளீட்டாக என்னன்னு பார்த்து ஒரு ஸ்கேன் போதும். ஒரு ஸ்கேன் பார்த்தா இதில் என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இந்த கல் எங்கே இருக்குது, இறங்கிடுச்சா எப்படின்னு பார்த்துட்டு நம்ம ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த ஒரு எமர்ஜென்சியான ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஹோமியோபதி மருத்துவர் அணுகலாலோ இல்லை அந்த மாதிரி வலி சிவியராக வந்திருக்கும் போதே கூட ஹோமியோபதி மருத்துவர் அணுகுனா அவங்க வந்து ஒரு சில மருந்துகளால் உங்களை ட்ரீட் பண்ண முடியும். அந்த மருந்துகள் என்ன செய்யும், இதில் பலவிதமான மருந்துகள் இருக்குது. அதாவது ரொம்ப கல் பெருசாக இருந்தது அப்படின்னா அது பொடிஞ்சு வெளியில் வர்றதுக்கும் மருந்து இருக்குது. இல்லை கல் வந்து சின்னதாக இருந்தால் அப்படியே வெளியில் ஃப்ளஷ் பண்ணிடும், அது ஒன்று. ரெண்டாவது, திருப்பி கற்கள் உருவாகாமல் இருக்கிறதுக்கும் அந்த தன்மையை மாற்றக்கூடியதுக்கு ஹோமியோபதியில் நல்ல மருந்துகள் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ரொம்ப பாதுகாப்பான பக்க விளைவுகள் இல்லாத இந்த ஹோமியோபதி மருந்துகளை எடுத்து சிறுநீரக கற்கள் இல்லாமையே நாம் வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியும். நன்றி.
Doctor!